ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு அறுபத்தி நான்கு. சச்சங்க மகிமைகளை பற்றி எவ்வளவு சொன்னாலும் குறைவாகவே சொல்வதாகும். நூறு குருமார்கள் ஒன்றாக சேர்ந்து உபதேசிக்கும் நல்வார்த்தைகள் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்குமோ அந்த பலனை சச்சங்கத்தின் மூலமாக பெற முடியும். சச்சங்கத்தால் மன அழுக்கு நீங்கிவிடுகிறது, மனோவிகாசம் ஏற்படுகிறது. பரமாத்திகத்தை பற்றி அநேக சூட்சுமங்களை, இறைவனை பற்றி அநேக விஷயங்களை சச்சங்கத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மனித பிறவி கிடைப்பது எவ்வளவு அரிதோ அவ்வளவு அரிதானதே சத்சங்கம் கிடைப்பதும். சாத்திரங்கள், வேதங்கள் முதலியவற்றை ஆழ்ந்து கற்றல் அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. அவற்றை புரிந்து கொள்வது கூட அத்தனை எளிதல்ல. அப்படிப்பட்ட விஷயங்களை சச்சங்கத்தின் மூலம் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். சத்சங்கம் என்றால் பேசுகின்ற கிரந்தம் என்று பொருள் கொள்ளலாம். எங்கு சச்சங்கம் நடக்கிறதோ அங்கு இறைவன் ஆனந்த சொரூபமாக அமர்ந்திருப்பார். ஏதேதோ பேசுகின்றவர் எங்கும் பலர் கிடைக்கலாம். ஆனால் பத்து நலமான வார்த்தைகளை பேசுபவர்கள் மிக அரிது. நீங்கள் சச்சங்கத்தில் என் லீலைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தால் எனக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவ தத்தா.